அப்பனே விநாயகா, வினைதீப்பான் விநாயகன் ஊரெல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இன்னைக்கு நான் வெளியே போறப்ப எந்த வினையும் எந்த வில்லங்கமும் என் எதுக்க வராம நீதான் என் கூடயே இருந்து காப்பாத்தணும். இது என் உத்தரவு. மீறினா கடுப்பாயிருவேன்.
போடு.
கொடைக்கானல் குஞ்சு இனிதே ஆட்டம் ஆரம்பம் ஆரம்பம்.
Flow la Povom. Flow la Povom.
Hello ஜீஸ். So நம்ம வந்து இப்போ வந்து பவர் பெட்ரோல் போட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம பைக்குக்கு. ஸோ டேங்க் வந்து ஃபுல் பண்ண சொல்லியாச்சு. தம்பியும் ஃபுல் பண்ணி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாப்புல. ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட டீம் ஃபார்ம் பண்ணி ஸோ ஒரு வேறு லெவலான ஒரு ட்ரிப்பு தான் போயிட்டுருக்கோம். ஸோ இதில் நிறைய விஷயம் இருக்குது. ஸோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் எல்லா விஷயமே வரும். ஸோ நம்ம வண்டிக்கு டேங்க்கு ஃபுல் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி எண்பது ரூபா கிட்ட தான் வந்துச்சு. நம்ம வண்டியோட கெப்பாசிட்டி கம்மி தானே, பத்து லிட்ரு தானே. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆல்மோஸ்ட்டு இந்த ஓகே பெட்ரோல் வந்து போட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு seven seven hundred seven thirty வர ச சம்திங் நம்ம வந்து போட்டாச்சு. அப்படியே கொடைக்கானலில் இருக்கும். செம்ம வைப்பு. ஸோ இதுக்கடுத்து வர வீடியோலாம் வேறு மாதிரி இருக்கும். ஒரு வழியாக கொடைக்கானல் வந்து ரீச் ஆயாச்சு. கொடைக்கானல் மேலே போல் என்ட்ரன்ஸில் தான் இருக்கும். அடுத்து வர வீடியோ வேறு லெவலில் இருக்கும், பாருங்கள்.
இருங்க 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 இருங்க, ஏன் முடியாது தரேன்.
ஒரு வழி மிகப்பெரிய குண்டி வலியோட.
அங்க இருந்து எப்படி எடுக்கும் போனியே?
என்னையே லைட்டா அந்த போட மட்டும் முடிச்சு நல்லா.
ஒன்னும் முகர மச்சான் மாப்பிள்ளை மச்சான் நான் எடுக்க மச்சான் நண்பா நடந்து வர ஸ்லோ மோஷன் எடுக்கிறேன். நான் வீடியோ ஆன் பண்ணலடா. அவன் தான் அமுக்குறான். கரெக்டா தான் எடுத்துக்க, கரெக்டா தானே இருக்கு. ஏன்னா நீ இந்த கட்டை தான் இருக்கிறதெல்லாம் அமுக்க சொன்ன, சோப்பி அமுக்க சொன்ன, நீ நீ என்ன அமுக்க சொன்ன?
வீடியோ போட்டா தற்கொலை நல்ல வாயில வந்துரும்.
அவங்க அவங்க இல்ல
கட் பண்ணிட்டான் வீடியோவே. நீட்டா எடுத்து வச்சிருந்த வீடியோ.
வீடியோவே ஆன் பண்ணல. எனக்கு தெரியாது, எனக்கு தப்பு கிடையாது. ஐயோ ஐயோ.
ஸோ ஹலோ ஜீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
ஏ அந்த இருக்கு பாருடா, அந்தா தெரியுதா?
எங்குது?
இந்த ஒரு வரேன்.
நீ கொஞ்சம் மேல வாமா.
வந்தாச்சு வந்தாச்சு.
இதுக்கு வேற அந்த பத்து ரூபா கொடுக்கறதுக்கு சண்டை. இதுக்கு ஆளுக்கு பத்து பத்து ரூபாய்க்கு வடவை இந்த டேமுக்கு போற இதா அது.
ஒரே ஒரே
இல்ல ஒரு போட்டோ எங்க எடுறா, உன்னை எவ்வளவு தான் எடுப்ப நீ? இல்ல எடுக்கவே இல்லம்மா. இல்ல, பத்து போட்டோ எடுத்தா தானே ஒரு போட்டோ நல்லா.
உன்னை எல்லா போட்டோ நல்லா அவனை எடுக்காத கிளம்புவோம்.
ஸ்டோரேஜ் அனுப்பிட்டு நீ தான் அனுப்பிக்கணும். இதெல்லாம் வந்து பாதி தூரம் நீ வானம் யாவும் மேகம்.
அடியா ஸ்டார்ட் பண்ணலாமா?
வீடியோக்குள்ள போடல.
வாழ்க்கையே என்றுமே எதையோ தேடும் பயணம், இறுதியில் அடைக்கலம் பேரம் பேத்தி ஜனனம்.
போடு
रुको जरा, सबर करो।
போடு போது.